ஹலோ மக்களே, இப்போ நம்ம வந்து மதுரையில் காளவாசல் பைபாஸ் அந்த சைடு போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு ஆண்கள் பெண்களுக்கான உடைகள் காம்போ வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது என்னென்ன காம்போலாம் இருக்குது, அந்த அந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஸ்டாக்ஸ் வந்து எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஆண்கள் பெண்களுக்கான ட்ராக்ஸு, டாப்ஸு, ஸோ இந்த மாதிரி உடைகள் எல்லாமே வந்து டா இது காம்போவில் கொடுத்துட்ருக்காங்க. சிலது வந்து ட்ரிபிள் நைன் கொடுக்குறாங்க, சிலது வந்து செவன் டபுள் நைன் கொடுக்குறாங்க. அது என்னென்ன காம்போ அப்படிங்கிறத லிஸ்ட்டை வந்து இப்போ வந்து இவங்க காட்ட போகிறாங்க. வாங்க நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கடை வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து நான் வந்து இந்த வீடியோவில் எண்டில் சொல்லியிருக்கேன். ஸோ காளவாசல் வந்தீங்கன்னா தினமலர் அவென்யூ இருக்கும். தினமலர் அவென்யூ பக்கத்தில் ஒரு சந்து இருக்குது, கீர்த்தி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பக்கத்தில் ப்ரெஸ்டீஜ் ஷோரூம் ஒன்று இருக்கும். அந்த ப்ரெஸ்டீஜ் ஷோரூம் அப்ஸ்டேரில் தான் இது இருக்குது. ஸோ இந்த கடையில் வந்து எக்கச்சக்கமாக வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் உள்ள எல்லாமே காம்போவாக இவங்க கொடுக்குறாங்க. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வாங்க முடியாது, நீங்கள் காம்போவாக தான் வாங்க முடியும். வாங்க இப்போ நம்ம வந்து என்னென்ன காம்போ என்ன ரேட்டில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ அட்ரஸ் வந்து நான் இப்போ நான் சொன்னேன், அதே போல் இந்த வீடியோ எண்ட்லையும் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ மதுரையில் உள்ளவங்க நேரில் வந்து வாங்கிக்கோங்க.
அதான் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃபீடிங் டாப்ஸு. இது வந்து பாருங்கள், நிறைய டிசைன்ஸ் இருக்குது இதில். பட் வந்து த்ரீ பீஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன். பாருங்கள், டிசைன்லாம் பாருங்கள், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே லேட்டஸ்ட் டிசைன்ஸு. டாப்ஸ் வாங்குகிறோம், அந்த டாப்ஸுக்கு வந்து நம்ம பேண்ட் வாங்க வேண்டியிருக்கும். அதை நம்ம வந்து இங்கே காம்போவில் வாங்கிக்கலாம். அஞ்சு பேண்ட்டு வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு ட்ரிபிள் நைன் தான். எடுத்து எடுத்து காட்டுறத பாருங்கள். பாருங்கள், எல்லோ இருக்குது. சூப்பர் கலர் மேட்சிங் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒயிட்லாம் இருக்குது பாருங்கள், ஒயிட் ஒயிட் இருக்குது. இதில் வந்து எலாஸ்டிக்கும் இருக்கும், ரோப்பும் வரும், பேக்கெட்டும் இருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு வசதியாக இருக்குது. ஸோ பேண்ட்டு மட்டும் நம்ம காம்போவில் வாங்கினோம்னா ட்ரிபிள் நைனுக்கு அஞ்சு பேண்ட்டு தர்றாங்க. பேண்ட்டில் பாருங்கள், பேக்கெட் இருக்குது. ரெண்டு சைடுமே இருக்கா pass packet? One side packet இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எலாஸ்டிக் இருக்குது பாருங்கள், எலாஸ்டிக். ஸோ அதோட உங்களுக்கு ரோப்பும் இருக்குது. ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி நார்மல் பேண்ட்டு பார்த்தோம். இப்போ பார்க்குறது வந்து பலாசோ பேண்ட்டு. பலாசோவில் வந்து உங்களுக்கு கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் டைப்பில் இருக்கும். பட் வந்து ரேயான் தான் அது. சூப்பராக இருக்குது, கிளாத் நைஸாக இருக்குது. இதில் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது பாருங்கள். எடுத்துக்காட்டாரு, கலர் சூப்பராக இருக்குது. பர்பிள், அப்புறம் அடுத்து இருங்க பஸ், இது கிரே டைப்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே இங்கிலீஷ் கலர் தான். எலாஸ்டிக் இருக்கும் இதில். பலாசோ எத்தனை பீஸ் பாஸ்? அஞ்சு பீஸு ட்ரிபிள் நைன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குறது பனியன் கிளாத்து. இதுலேயும் பாருங்கள், வேரியேஷன் வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது. இது வந்து எலாஸ்டிக் தான். ஃப்ரீ சைஸு, எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான். நம்ம காட்டுற பேண்ட் எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான். இது வந்து அஞ்சு பீஸ் ட்ரிபிள் நைன். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து நைட் சூட்டுங்க. நைட் சூட் வந்து உங்களுக்கு பாட்டம் வித் டாப் ரெண்டுமே சேர்த்து கிடைக்கும். இது வந்து ஆஃப், இதுதான் ஆஃப் டாப் தான் அது.
இதில் வந்து உங்களுக்கு பேண்ட்டில் வந்து உங்களுக்கு பாக்கெட் இருக்கும். அப்புறம் வந்து இடுப்பில் வந்து எலாஸ்டிக் இருக்கும். இந்த சூட் வந்து எப்படிங்க ரேட்? மூணு பீஸ் ட்ரிபிள் நைன். ஓகே, அதாவது த்ரீ செட் வந்து ட்ரிபிள் நைனுங்க. இப்போ நம்ம பார்க்குற காம்போ வந்து சூப்பர் காம்போங்க. இது வந்து என்னென்னா உங்களுக்கு பாப்கார்ன் டிஷர்ட்டு, அதோட ஷார்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து மூணு ட்ராக் பேண்ட்டு, மூணு ட்ராக் பேண்ட்டு, மூணு ஷார்ட்ஸு, மூணு பாப்கார்ன் டிஷர்ட்ஸு, அதுவும் ஃபுல் ஹேண்டு. இந்த மூணுமே சேர்த்து உங்களுக்கு மொத்தம் நைன் பீசஸ் வரும், ட்ரிபிள் நைன். இந்த காம்போ வந்து சூப்பர் காம்போ. இப்போ வந்து மூணு ஷார்ட்ஸோ இல்லைனா மூணு ட்ராக் பேண்ட்டோ எடுத்தாலே உங்களுக்கு வந்து five double nine six double nine வந்துட்டு இருக்கும். பட் இங்கே வந்து காம்போவாக எடுக்கிறப்ப ட்ரிபிள் நைனில் கிடைக்குது. நம்ம பார்க்குறது வந்து பாய்ஸுக்கான ஷார்ட்ஸ் அண்டு டிஷர்ட்டு. இது வந்து ஆஃப் ஹேண்டு. இது வந்து கிளாத் மாறுதுங்க. இது வந்து மூணு செட்டு உங்களுக்கு வந்து ட்ரிபிள் நைனு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கார்கோ பேண்ட்டுங்க. இது வந்து உங்களுக்கு சைட் பாக்கெட் இருக்குது ரெண்டு பக்கமும். அது போக வந்து கால்லையும் பாக்கெட்ஸ் இருக்குது. கார்கோ டைப்பு. கலர்ஸ் வந்து உங்களுக்கு லைட் கலர், டார்க் கலர் ரெண்டுமே கிடைக்கும். ட்ரிபிள் நைன் தான். நீங்கள் பார்க்குறது ஜெஸ்ஸி கிளாத் டிஷர்ட்ஸு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து செவன் டபுள் நைன். எத்தனை பீஸ் தெரியுமா? அஞ்சு piece seven double nine. So எல்லாமே ட்ரிபிள் நைன், பட் இது மட்டுமே செவன் டபுள் நைன் தாங்க. சூப்பராக இருக்குது எல்லாமே. டிசைன்ஸ்லாம் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ஷார்ட்ஸுங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குங்க ஷார்ட்ஸ். இது வந்து பேக்கெட்டும் இருக்குது, ஜிப் பாக்கெட்ஸு. சைட்லேயும் பாருங்கள் இந்த மாதிரி லைன் டிசைன் இருக்கும். நல்லா செமையாக இருக்குங்க. அஞ்சு piece seven double nine, super ஆஃபருங்க இது. அஞ்சு piece seven double nine.
So இந்த கடை பாருங்கள், பிஸியாகவே இயங்கிக்கிட்டே இருக்குது. இங்கே வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இப்போ வந்து ட்ராக்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் நம்ம வந்து குறைஞ்சது ஒரு மூணு பீஸாவது வாங்குவோம். ஸோ அதே இவங்க வந்து காம்போவாக போட்டிருக்காங்க. ஸோ இங்கே ஸ்டாக்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் டைரெக்டாக வந்து கடைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு சைஸ் என்னவோ அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தரமாட்டாங்க, ஒரு காம்போ தருவாங்க. அதாவது ட்ரிபிள் நைன் ஒரு காம்போ, இல்லைன்னா செவன் டபுள் நைன் ஒரு காம்போ, அதுதான் கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுவும் பண்ணலாம். ஸோ இங்கே டைரெக்டாக வந்து நீங்கள் வாங்கி பாருங்கள். இந்த கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு நான் இப்போ சொல்லிடுறேன். இப்போது காளவாசல் பைபாஸ் இருக்குது. அப்படியே வர்றப்போ தினமலர் அவென்யூ வரும். அதை ஒட்டி அப்படியே நீங்கள் வந்து லெஃப்ட் சைடு நீங்கள் திரும்பினீங்கன்னா அங்கே வந்து கீர்த்தி மருத்துவமனை வரும். ஸோ அந்த கீர்த்தி மருத்துவமனை ஒட்டி அங்கேருந்து ஒரு ரெண்டாவது பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரெஸ்டீஜ் அப்படின்னு சொல்லி ஒரு பில்டிங் இருக்கும். அந்த ப்ரெஸ்டீஜ் பில்டிங் தான். அதுக்கு மேலே வந்து பி குட் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த பில்டிங்கில் தான் வந்து இந்த கடை வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. அட்ரஸ் தெரியலன்னா அந்த நம்பர் கால் பண்ணி தெரிஞ்சுக்குங்க.